கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த ரெண்டு மாதம் தேவன் நம்மை கிருபையாய் காத்து இந்த மூன்றாவது மாதம் இந்த முதல் நாளிலும் கூட அவரை நோக்கி பார்க்கும்படியான ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறார். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்ததாக, வெட்கப்பட்டு போகாது என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த மூன்றாவது மாதம் முழுமையாக கர்த்தர் நம்மை நடத்த உண்மையுள்ளவரும் நம் மீது கரிசனையுள்ள தேவனாய் இருக்கின்றபடியினாலே இந்த மூன்றாவது மாதம் முழுமையாய் கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த வேளையிலும் கூட தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வதை பார்க்கிறோம். தேவனை குறித்து ஒரு விளக்கம் நமக்கு மிக அவசியம். அவரை விளங்கி கொண்டால்தான் நம் வாழ்க்கையிலே வெற்றியுள்ள பாதையில் செல்ல முடியும். உபத்திரம் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், பலவீனங்கள் வரும். ஆனால் தேவனை விளங்கிக் கொள்கின்ற போது, தேவனை புரிந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாய் அதை மேற்கொண்டு நம்மால் கடந்து போக முடியும். இவர் யாருன்னு சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்கிறார், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் என்று சொல்லி. ஆம், நம்முடைய தேவனுக்கு காலங்கள் கிடையாது, மாதங்கள் கிடையாது. காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், இயற்கைக்கு அப்பாற்பட்டவர், என்றென்றைக்கும் உள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வழிபடுகின்ற தெய்வம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட நாளிலே வழிபடுகின்ற தெய்வம் அல்ல, என்றென்றைக்கும் உள்ள தேவன். இரண்டாவது நம்முடைய தேவன் என்று சொல்லி அங்கே உரிமையோடு கூட சொல்கிறார். இவர் எப்படி நடத்துவாராம்? நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார், கடைசி வரைக்கும் நடத்துவார் என்று சொல்லி இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மூன்றாவது மாதம் முழுமையாக கர்த்தர் நடத்துவார் என்கிற தெளிவு நமக்குள் இருக்க வேண்டும். காரணம், அவர் யாருடைய தேவன் அல்ல, நம்முடைய தேவன். அப்பா பிதாவினை அழைக்க முடியாத சுவிகாரத்தை நம்ம கொடுத்திருக்கிறபடினாலே, புத்திர சுவிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறபடினாலே நாம் உரிமையோடு கூட இந்த மூன்றாவது மாதம் நம் தேவையெல்லாம் அவர் சமூகத்தில் கேட்கலாம். காரணம், அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு கூட கேட்கலாம். நம் வாழ்விலே நம்முடைய காரியங்கள் நம்மை நடத்தாதபடிக்கு ஆண்டவர் நடத்த ஒப்பு கொடுப்போம். அவர் முன்பாக கடந்து போனார். நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தர வழியை நடத்தினார், குறைவில்லாமல் நடத்தினார், அவர்கள் தேவையெல்லாம் நிறைவாய் கொடுத்தார்.
வேதத்தில் பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு காரியங்களும் ஆச்சரியமாய் இருக்கிறது. அதுபோல இந்த மூன்றாவது மாதம் கர்த்தர் நடத்த வல்லவர். காரணம், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய உங்களுடைய தேவனாக இருக்கிறபடினாலே நடத்துவார்ங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். நம் நம்பிக்கைக்கு தேவன் நிச்சயமாய் பதிலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். காருண்யத்தாலே இழுத்து கொண்டீர் தூய தேவ ஒளியே, காருண்யத்தாலே இழுத்து கொண்டீர் தூய தேவ ஒளியே, வனாந்திரத்தில் நயம் காட்டியுன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனும் அடைக்கலமே, அவன் நித்திய புயங்களும் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன், கடைசி வரைக்கும் நடத்த வல்லவர். அன்பின் ஆண்டவரே, இந்த மூன்றாவது மாதம் முழுமையாக உம் கரத்திலே, உம் சமூகத்திலே எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் காரியத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நடத்துங்க ஐயா. இந்த மூன்றாவது மாதம் மாத்திரமல்ல, என்றென்றைக்கும் உள்ள தேவன், சதா காலத்தின் தேவன், எங்கள் தேவன் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேவையெல்லாம் அறிந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிசயங்களை காண செய்கிற தேவன் அல்லவா? எங்கள் வாழ்விலே இந்த மூன்றாவது மாதம் அதிசயங்களை காண செய்வீராக, நடத்துவீராக. நீ நடத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிற ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.